Hi friends, welcome to Saras Food Breeze. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான ஹெல்த்தியான எள்ளு உருண்டை தான் பார்க்க போகிறோம். இது நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது பெரிய கடையிலலாம் வாங்கி நிறைய சாப்பிடுவோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இப்போ நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு மூணு பொருட்களை வச்சு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்டியானது. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்காக நான் எள்ளு வந்து எடுத்து நல்லா கழுவி இது வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு பவுல். இது கூடவே நல்லா சுத்தமான எள்ளு வெல்லம் வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி கல் மண் இல்லாத நல்லா க்ளீனான வெல்லத்தை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இது கூடவே ஒரு மூணு ஏலக்காய். இதெல்லாமே நம்ம வீட்டில் உள்ள பொருட்கள் தான். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு பேன் நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு பவுல் எள்ளு போட்டிருக்கேன். இப்போ இது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம நல்லா மிதமான தீயில நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம், கருக விடக்கூடாது. மிதமான தீயில பொரியும் போது நம்ம இது ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், பொரிஞ்சி வந்திருக்கு. இது வந்து இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். அவ்வளோ, எல்லாமே பொரிஞ்சாச்சு. இப்போ நம்ம ஆற ஆற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம வெல்லம் போடலாம். இது ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு பொடியாக இருந்தால் போதும். இது கூட நம்ம இப்போ எள்ளு வெள் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது மூணுமே நல்லா பவுடராக மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், இப்போ எல்லாமே மூணுமே மிக்ஸ் ஆகி நல்லா பவுட்ரு ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு பவுடர் ஆனால் போதும். இப்போ இது ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி உருண்டை பிடிக்கலாம். இப்போ இது மாற்றியாச்சு. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக தான் நெய். அப்படி இல்லைன்னா நெய் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம இப்போ அப்படியே கூட உருண்டை பிடிச்சிடலாம். நெய் விடுறதுனால நல்லா கொஞ்சம் ஸ்மெல் வரும், அதுக்காக தான். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எதுவும் கட்டியெல்லாம் இல்லாமல் எல்லா இடத்துலையும் வந்து நல்லா அந்த வெல்லம்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும் ஆல்ரெடி நம்ம மிக்சியில் அரைக்கும் போது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிடலாம்.
நமக்கு பெரிய உருண்டை தேவைன்னா பெரிய உருண்டையாக நம்ம பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன உருண்டை வேணும்னா சின்ன உருண்டையாக கூட பிடிச்சிக்கலாம். நம்ம இஷ்டம்தான், எந்த எந்த மாதிரி ஷேப்பில் நமக்கு தேவையோ அந்த மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியானது நம்ம தேடி தேடி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு வந்து ஹெல்த்தாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே நல்லா ஹெல்த்தாக இருக்கும். லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் கமர்கட் வீடியோ கூட இருக்குது. அந்த லிங்க்கை கூட போய் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இதெல்லாமே நம்ம சேனலில் முக்கியமாக நிறைய ஹெல்த்தியான வீடியோஸ் தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. Tata, bye, see you.